ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ராமானுஜரும் சுவாமி முதலியாண்டானும் அப்படிங்கிற சரித்திரங்களை, அவருடைய வைபவங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அச்சாவதாரத்தில் எப்படி ராமானுஜர் ஈடுபட்டிருந்தார், எப்படி முதலியாண்டான் எவ்வளவு வாத்சல்யத்துடன் இருந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். பெருமான் நிறைய உற்சவங்களை கண்டருள்கின்றார். இப்போ கூட உடையவருடைய அவதார உற்சவம், காத்தால வந்து பெருமாள் ஏழ்றார் வெளியில, சாயங்காலமும் ஏழ்றார். அவ்வளோ கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து பெருமாளை செவிக்கிறா. உடையவருடைய தரிசனத்திற்காக ஏங்கி கொண்டு எப்ப பேர் அங்கேயே இருந்து காத்துண்டு அப்படிப்பட்ட ஒரு நிலையினை நம்மால கண்கூடா பார்க்க முடியாது. அப்போ உற்சவம்னால என்ன, எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அங்க பாத்தீங்கன்னா எல்லாருடைய முகமும் எவ்வளவு பிரகாசமா அவ்வளவு அழகா இருக்கு. அப்போ அர்ச்சையில வந்து பெருமாள் அனைவருக்கும் மகிழ்ச்சியினை, அந்த அடியார் குழாம் எல்லாருக்கும் மகிழ்ச்சியினை கொடுக்கின்றார். ஆனா பரிவு எத்தனை பேர்கிட்ட இருக்கு? ஐயோ பெருமாளுக்கு என்ன நேரமோ இவ்வளவு வெயிலா இருக்கு, இந்த வெயில்ல பெருமாள் ஏழணுமா, எப்படி பெருமாளுடைய திருமேனிக்கு என்ன ஆறுது அப்படின்னு அந்த பரிவு எத்தனை பேருக்கு வருது அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். நான் எனது அப்படின்னு இருக்கக்கூடிய அகங்காரங்கள் மமக்காரங்கள் இருக்கக்கூடிய நம்ம கிட்ட எப்படி பெருமாள் கிட்ட அந்த வந்து பரிவு இருக்கு? பெரியாழ்வாருக்கு இருந்தது பரிவு, உடையவருக்கு இருந்தது பரிவு, சுவாமி முதலியாண்டானுக்கு இருந்தது பரிவு. அந்த பரிவு நம்மிடம் உள்ளதா அப்படிங்கிறத நாம சோதிக்க வேணும். பெருமான் இந்த உற்சவத்துல வெளியில ஏழ்றார். வெளில எழும்போது அச்சா திருமேனி அனைத்துக்குமே மற்றவருடைய கையை ஏந்திருக்கக்கூடிய நிலை. இந்த சுகுமாரமான இந்த திருமேனி வெளியில வரும்போது பலர் கண், அந்த கூட்டத்துல வரும்போது நல்லவா மட்டுமா இருப்பா சொல்ல முடியாதே, யாருடைய கண் வேண்டுமானாலும் படலாம். அப்ப கண்ணெச்சில் இருக்கு, யார் யாரோ பாக்குறா, எப்படிதான் இவர் வந்து இந்த எல்லா ஊர்வலங்களை முடித்து மீண்டும் உள்ளே வருவார் அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. இங்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது எங்க திருவரங்கத்தில். பெருமான் 10 நாள் வெளியில ஏழ்றார். காத்தால சாங்காலம் காத்தால சாங்காலம்னு நிறைய வாகனங்களில் வெளியே உற்சவத்தினை கண்டருளுகின்றார் பிரம்மோற்சவத்தில். அங்கு சுவாமி முதலியாண்டான் இருக்கார், எம்பார் ஏழ்ருக்கார். இவ என்ன பண்ணாலும் இந்த 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கிறது, எல்லாரும் ஒரே மகிழ்ச்சி, எங்குமே ஒரே மகிழ்ச்சி தான் தெரியறது எல்லாருடைய முகத்திலும். இப்போ கடைசியா ஆறுது, 10 நாள் முடியறது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க உள்ள வந்து பெருமாள் ஏழ்றார், உள்ள வந்து சன்னதிக்குள்ள ஏழ்றார். 10 நாள் பிரம்மோற்சவம் முடிந்து உள்ளே ஏழ்றார். இப்ப என்ன ஆச்சா, முதலியாண்டானும் எம்பாரும் தன்னை ஆற கட்டி தழுவிட்டு சந்தோஷத்துல குதிச்சாலாம் அவா 2 பேரும். என்ன எதுக்காக குதிக்கிறா அப்படின்னா, இப்போ தெரிஞ்சுதான் பெருமாள் எதுவும் ஆகாம இந்த 10 நாள் உற்சவத்தை முடிச்சு பாதுகாப்பா உள்ள வந்தாரே, அவருடைய திருமேனி, அந்த சுகுமாரமான அந்த திருமேனி வந்து இந்த 10 நாள்ல வெயில்லையும் காத்துலையும் வெளியில போயிட்டு எந்தவித ஆபத்தும் இல்லாம உள்ள வந்து தப்பிச்சு உள்ள வந்தாரே, தப்பிச்சு உள்ள வந்தாரே அப்படின்னு அவ நெஞ்சிலிருந்து உருகி அந்த சந்தோஷத்தை தான் ஒருத்தரை ஒருத்தர் கட்டிண்டு வெளிப்படுத்தினா அப்படிங்கிறத நஞ்சீயர் சுவாமி நேரிலேயே கண்டு அதை பதிவிட்டிருக்கார். அப்படி அந்த அர்ச்சாமூர்த்தியிலிருந்த எம்பெருமானிடம் பரிவு வாழ்க்கை, அந்த அளவுக்கு பரிவு இருந்தா அப்பாடா பெருமாள் உள்ள எழுந்தார் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற அந்த பரிவு எப்படி வரும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்மால் காண கிடைக்கின்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.